மத்ததெல்லாம் தூக்கி போடு, ஒரே ஒரு பெட்ஷீட் 5 நிமிடத்தில் மூட்டு வலி அவுட். மருத்துவர் சொன்ன வீடியோ படு வைரல். மூட்டு வலிக்கு பல பேர் பலவிதமாக சிகிச்சை எடுத்து வருகின்றனர். ஆனால் அது அப்பொழுது சரியாகிற மாதிரி இருக்கும், பிறகு மீண்டும் வர ஆரம்பித்துவிடும். இதற்கு காலம் முழுவதும் மருந்து எடுக்க வேண்டிய சூழ்நிலையாக ஆகிவிட்டது. ஆனால் எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் உடற்பயிற்சி மூலமாக உங்கள் மூட்டு வலி சரியாகும் என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், அதுவும் நீங்கள் உடலை வற்புறுத்தியெல்லாம் செய்ய வேண்டியது இல்லை. ஒரு துண்டை வைத்தே மருத்துவத்தை செய்வதன் மூலம் மூட்டு வலியை சரி செய்ய முடியுமாம். அதாவது ஒரு பெரிய துண்டை எடுத்து மூட்டு வலி உள்ளவர்களை படுக்க வைத்து முட்டியின் கீழே அடிப்பகுதியில் துண்டை வைத்து 15 வரை மட்டுமே எண்ணுகிறார்கள். எவ்வளவு பெரிய மூட்டி வலியாக இருந்தாலும் கூட இப்படி செய்வதன் மூலம் சரியாகி விடுமாம். இதைத் தொடர்ந்து 31 நாட்கள் செய்ய வேண்டுமாம். இப்படி செய்வதன் மூலம் வலிகள் குறைந்து கால்கள் நன்றாக மாறிவிடுமாம். இந்த வீடியோ தான் தற்பொழுது இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அந்த வீடியோவை நீங்களும் பார்த்து பயன்பெறுங்கள்.
இந்த மாதிரி பெட்ஷீட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஜஸ்ட் இப்படி ரோல் பண்ணிட்டு முட்டிக்கடியில இப்படி முட்டிக்கு அடியில வைக்க வேண்டாம், கொஞ்சம் மேல வச்சுட்டு ஜஸ்ட் அழுத்துங்களேன். அழுத்தி அழுத்தி பிடிங்க. அப்படி இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு 15 எண்ணுங்க. ரிசர்ச் படி நீங்க 6க்கு கீழே கம்மியா பண்ணாலும் வேஸ்ட், 15 மேல ரொம்ப நேரம் என்னாலும் இந்த மசில் வந்து ஃபெட்டிக் ஆயிடும். ஸோ இது 6க்கு 6 எண்ணுங்க. 1 2 செகண்ட்ஸ், 3 4 5 6 7 8 9 10 போதும், விட்டுருங்க. இப்போ இந்த இடம் டைட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த பாதம் மேல போயிருக்கும், இந்த இடம் நல்லா ஏறி இருக்கும். இந்த எக்ஸசைஸை மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய எக்ஸசைஸ் அதை பண்ண இதை பண்ண வேண்டாம். யாருக்காவது மூட்டு வலி இருக்கு, ஈவன் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் இருக்கவங்க கூட, லிகமெண்ட் இன்ஜுரி இருக்கவங்க கூட இந்த எக்ஸசைஸை மட்டும் தொடர்ந்து ஒரு 30 நாள் செஞ்சுட்டு 31வது நாள் பாருங்க, 1000% கேரண்டி, மினிமம் 30% இருந்து 60 to 70% of pain will automatically reduce. ஏன்னா இந்த சைட்ல இருக்க வாஸ்டஸ் மீடியாலிஸ் ஆப்ளிகேஷன் சொல்லுவோம் ஒரு மசில், அது ஸ்டெபிலைஸ் ஆச்சுனாலே முட்டியோட ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பெட்ஷீட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஜஸ்ட் இப்படி ரோல் பண்ணிட்டு முட்டிக்கடியில இப்படி முட்டிக்கு அடியில வைக்க வேண்டாம், கொஞ்சம் மேல வச்சுட்டு ஜஸ்ட் அழுத்துங்களேன். அழுத்தி அழுத்தி பிடிங்க. அப்படி இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு 15 எண்ணுங்க. ரிசர்ச் படி நீங்க 6க்கு கீழே கம்மியா பண்ணாலும் வேஸ்ட், 15 மேல ரொம்ப நேரம் என்னாலும் இந்த மசில் வந்து ஃபெட்டிக் ஆயிடும். ஸோ இது 6க்கு 6 எண்ணுங்க. 1 2 செகண்ட்ஸ், 3 4 5 6 7 8 9 10 போதும், விட்டுருங்க. இப்போ இந்த இடம் டைட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த பாதம் மேல போயிருக்கும், இந்த இடம் நல்லா ஏறி இருக்கும். இந்த எக்ஸசைஸை மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய எக்ஸசைஸ் அதை பண்ண இதை பண்ண வேண்டாம். யாருக்காவது மூட்டு வலி இருக்கு, ஈவன் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் இருக்கவங்க கூட, லிகமெண்ட் இன்ஜுரி இருக்கவங்க கூட இந்த எக்ஸசைஸை மட்டும் தொடர்ந்து ஒரு 30 நாள் செஞ்சுட்டு 31வது நாள் பாருங்க, 1000% கேரண்டி, மினிமம் 30% இருந்து 60 to 70% of pain will automatically reduce. ஏன்னா இந்த சைடுல இருக்க வாஸ்டஸ் மீடியாலிஸ் ஆப்ளிகஸ் சொல்லுவோம் ஒரு மசில், அது ஸ்டெபிலைஸ் ஆச்சுனாலே முட்டியோட ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். சோ
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.